Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். மீன் உண்டு பார்த்துடுங்க. எப்பவும் போல் நல்ல நல்ல மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த வெலை மீன் ரெண்டு மீன் ஒரு மீன் எப்படி கேட்டாலும் நமக்கு விலை பேசி தருவாங்க, வாங்கிடலாம். சின்ன மீனுக்கு கம்மி விலை, பெரிய மீனுக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டியது தான். இந்த கட்டா மீன் வந்து தோல் உரித்து சமைக்க வேண்டிய ஒரு மீன். ஆனாலும் அந்த பெரிய மீன் நான் சாப்பிட்ருக்கேன், அதில் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. இந்த அயலை பாருங்கள், ஏழெண்ணம் வச்சுருக்காங்க ஒரு கூரில். கண்ணங்குளிச்சாலை அயலை இல்லை, ஏழெண்ணம் வச்சுருக்காங்க. அது நூறுரூபா நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. இவங்க வந்து கலர் கலராக மீனெல்லாம் வச்சுருக்காங்க. கோழி அமரல் இருக்குது, வெலை மீன் இருக்குது, அந்த ரெட் கலரில் ஒரு மீன் இருக்குது. அதுக்கு பேர் கண்ணன் மீனா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வரியாட்டிருக்கு பாருங்கள், பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. இந்த வெலை மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படி ஃப்ரெஷ்ஷான மீன் வச்சுருக்காங்க. கோழி அமரல், வங்கடை மீன், இந்த பூலா மீனுக்கு சைஸில் வேறு ஒரு மீன் வச்சுருக்கு. இவங்க அனிட்டா அனிட்டா எப்பவுமே இப்போ இந்த சிப்பிலே தான் இருக்காங்க பாருங்கள். இந்த சிப்பி வந்து முந்நூறுரூபா நூறுன்னா, சில நேரம் இருநூற்றம்பது ரூபாய்க்கும் தராங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, முந்நூறுரூபா. அவங்க பக்கத்தில் இருக்கவங்க எப்பவும் போல் நல்ல மரத்து மீன், நல்ல கரமடி மீனெல்லாம் சொல்லுவோம் இல்லை, அது மாதிரி ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன் வச்சுருக்காங்க. புள்ளி கலவா, பாறை, வெலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. பாறையுமே பெரிய சைஸாக தான் இருக்குது பார்த்துடுங்க. அப்படி எவ்வளவு துள்ள துடிக்க இருக்குன்னு சொல்லுவோம்ல, அவ்வளவுக்கும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. நீங்களும் போனீங்கன்னா அனிட்டா பக்கத்தில் இருக்கிறவங்க தான், நீங்களும் பார்த்து வாங்கலாம். நல்ல மீனாக இருக்குது பார்த்துடுங்க. பார்த்தாலே நமக்கு வாங்கணும் போல தான் இருக்குது. அது மாதிரி வெலை மீனெல்லாம் பயிர் போல் அப்படி சூப்பராக இருக்குது. அப்புறம் மலர் மேரிம்மா அவங்க வந்து இப்போ சிப்பியெல்லாம் நிறுத்தியாச்சு, தீந்தாச்சு சிப்பி சீசன். ஆசைக்கு வாங்கலாம் அப்படி தான். அவங்க கிளாத்தி மீன் வச்சுருக்காங்க. பாறை மீனில் ஒரு சைஸு பாறை, கிளாத்தியுமே சின்னதும் இருக்குது, பெருசாக இருக்குது. பார்த்து எடுத்து கொடுக்குறாங்க. நம்மளும் விலை பேசி வாங்கலாம். அந்த பாறை மீன் உருண்டை பாறை நல்லதாக இருக்குது பாருங்கள். நல்ல சைஸ் உள்ளதாட்டு நல்ல பாறை மீனாக இருக்குது. நாலெண்ணம் வச்சுருக்காங்க. விலை அவங்கள்ட்ட தான் கேட்டு பார்த்து நம்ம ஒவ்வொருத்தரும் பேரம் பேசி வாங்கிட வேண்டியது தான். அப்புறம் இவங்க கணங்குளிச்சாலை வச்சுருக்காங்க. நாலெண்ணம் எடுத்து வச்சுருக்கு. ஒரு கூரில் மூணெண்ணமும் இருக்குது, அஞ்சும் இருக்குது. சைஸு கண்டது போல் எடுத்து வைக்காங்க. பெரிய மீன் சின்ன மீன் இருக்கும் எல்லாம் அதில் தரம் பார்த்து பிரித்து பெருசையும் சின்னதையும் கொஞ்சமாக வச்சுருக்காங்க. நல்ல மீனாக தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கவங்க பாருங்கள், இவங்களுமே வெலை மீன் பாறை மீன் அயலை மீன், கணங்குளிச்சாலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட இருக்க அயலை சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வெள மீனுமே அப்படி தான் நல்ல மீனாக இருக்குது, பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இவங்க அந்த சைடில் இருக்கிறவங்க, மலர் மேரிக்கு இந்த பக்கம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும். இது மினி மினியுமே நிறைய மீன் வச்சுருக்காங்க. சின்ன கணங்குளிச்சாலை, பெரிய கணங்குளிச்சாலை, துண்டு மீன், முள் தலை எல்லாமே இருக்குது. வெட்டி வச்சதெல்லாம் வச்சிட்ருக்காங்க. நம்மளும் போனால் பார்த்து வாங்கலாம். எல்லாமே நல்ல மீனாக இருக்குது. இந்த நல்ல மீனாக இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்க வேண்டியது நம்மளோட இதுதான். சில நேரம் நம்மளை ஏமாந்துடக்கூடாது இல்லையா? அதனால் வெரைட்டியாக வாங்கணுன்னா காலையில் போனால் பார்த்து வாங்கலாம். காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் வரைக்கும் கடை இருக்கும். தீர தீர விற்கிறவங்க எழும்பி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு பத்து பதினோரு மணிக்குன்னா எல்லா ஸ்டாலுமே ஓப்பன் ஆகும், நம்ம பார்த்து வாங்கலாம். இவங்களும் பாருங்கள் எப்படிப்பட்ட மீனெல்லாம் வச்சுருக்காங்கன்னு. வங்கடை, வெள மீன், நல்ல ஊசி கனவா, இறாலுலையுமே ரெண்டு இறால், ஒன்று வந்து கடல் இறால், இன்னொன்று வளர்ப்பு இறால். அதனால் எப்போவுமே கடல் இறால் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெள மீன் இருக்குது, அயலை, கண்ணங்குளிச்சாலை அப்படின்னு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இது சைடில் டெல்ஜினோட கடை. நீங்கள் போனால் பார்த்து வாங்கலாம். கிளாத்தியுமே இவங்கள்ட்ட பெருசாக இருக்குது. வங்கடை இருக்குது, நல்ல நெத்தலி, அப்புறம் நண்டு. இது வந்து அஜித் தம்பியோட கடை. அந்த இடது சைடில் கடைசியில் இருப்பாங்க. நண்டுமே பெரிய நண்டாக இருக்குது. நல்ல கொழியாமரல் இருக்குது பாருங்கள், பெருசாக இருக்குது. கொழியாமரல் வாங்கினா எப்போவுமே நமக்கு லாபம்தான். ஏன்னா அதில் நிறைய துண்டுகளும் நல்ல மீனாக இருக்கும். இவங்க வெள மீன் வச்சுருக்காங்க, செம்பல்லி மீன், கிளாத்தி மீன், அயலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கும்படியான மீனெல்லாம் நிறையவே இருக்குது. வெள மீனும் பெருசாக இருக்குது பாருங்கள். பாறை மீன் இருக்குது. நமக்கு என்ன மீன் பிடிக்குதோ அது மாதிரி பார்த்து வாங்கலாம். நல்ல மீன் விருந்துகாரன் எல்லாம் வந்தால் வேணும் அப்படின்னா போகணுன்னா என்ன மீனாட்டியும் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த நண்டு பாருங்கள், கல் நண்டு, சாதா நண்டு, சூரை, சாலை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சாலையெல்லாம் அப்படியே ஓடிரும் போல தான் இருக்குது. நல்ல மீனாக வச்சுருக்காங்க. வெரைட்டியாக இருக்குன்னு இவங்கள்ட்ட. இல்லைன்னா யூஸ்வலாக சாலை மீன் தான் வச்சிட்ருப்பாங்க, இல்லை ஒரு சை ஒரே வெரைட்டி மீனாக இருக்கும். இன்றைக்கி நிறைய மீன் வச்சுருக்காங்க. இங்கேயும் துண்டு மீன் இருக்குது, வெட்டிகிட்ருக்காங்க வேறு. இவங்களும் அந்த கண்ணன் மீன், கல்லூரிஞ்சி மீன், வெள மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க.
பாருங்கள், அப்படி அந்த பேசின் ஃபுல்லாகவே வெளமீன் தான் இருக்குது. இவங்க சூரை மீன் துண்டு போட்டுட்ருக்காங்க. சிப்பி, இறாலு, சின்ன சூரை, பெரிய சூரை, சாலை, நெத்திலி, இது கோழியாமரல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. கோழியாமரல் பெருசு சின்னது அப்படின்னு வெரைட்டியாக நிறைய இருக்குது. நிறைய சைஸ் சைஸாக இருக்குது. சாலை மீன் இருக்குது. கீரி மீன் இப்போ கொஞ்ச நாளாட்டே கீரி மீன் வந்துட்டுருக்கு. பொரிக்கிறதுக்கு நல்ல மீன் கீரி மீன். அதனால் கீரி மீன் கூட வாங்கலாம் நம்ம. சாலை, நெத்திலி, கணங்குழி சாலை, அயலை அப்படின்ட்டு இருக்குது இவங்ககிட்டையுமே. இப்படி நம்ம பார்த்துட்டு வந்தோன்னா கண்ணுக்கு ஏற்றாப்புல நமக்கு பிடிச்சது நம்ம விலைக்கு ஏற்றாப்புல வாங்கலாம். கிளாத்தி கிளாத்தினாலே கிழங்கும் கிளாத்தியும் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்படி கிழங்கு சோறு கிளாத்தி மீனெல்லாம் சுட சுட சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்த்துடுங்க. அதனால் மாங்காய் பச்சை மிளகெல்லாம் போட்டு எங்கள் சைடில் அப்படி தான் கறி வைப்பின. பழைய ஆளும் அவியலை கிளாத்தி எல்லாம் உரிச்சிடணும். நமக்கு அதெல்லாம் வராது. வாங்கினா அதில் கொடுத்து வெட்டி உரித்து வாங்கிட்டு போக வேண்டியதுதான். நல்ல சீலா மீன் இருக்குது, கணங்குழி சாலை, பழையாமரல் வெரைட்டியாக இருக்குது இவங்கள்ட்ட. கணங்குழி சாலை பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சு மீன் வச்சுருக்காங்க. ஆனால் மீன் பெருசாக இருக்குது. வங்கடை மீன் இருக்குது, நண்டு, இறாலு. இந்த நண்டு சின்ன நண்டு பார்த்துருங்க, சின்ன இறாலு. இந்த நண்டு ரசம் வைக்க நல்லாயிருக்கும். இந்த சதைச்சி போட்டு ரசம் வைப்பாங்கல்ல, அப்போ அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஏற்ற நல்ல மீன். அப்புறம் இவங்ககிட்ட கிளாத்தி, பாறை, அயலை, சாலை, நெத்தலின்னா அவ்வளோ சைஸு மீனுமே வச்சுருக்காங்க. எல்லாமே இது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நமக்கு பார்த்த உடனே மீனாக கண்டுபிடிச்சிடலாம், எது நல்லது எது நல்லா இல்லைன்னு பார்த்து வாங்கணும். இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கு அப்புறமா வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.